வசமாக சிக்கப்போகும் ஐந்து மாவட்டங்கள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வருது. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மிக கடுமையான வெப்பம் பதிவாகும் அப்படிங்கிற தகவல் நம்ம நீண்ட நாட்களாக சொல்லிட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக இந்த ஐந்து மாவட்டங்களில் வரும் நாட்கள்ல மிக கடுமையான வெப்பம் வந்து தீவிரமடையும். அதனால பலரும் வந்து கமெண்ட்ல வந்து எங்களுக்கு வரலாறு காணாத கனமழை கண்டிப்பா வரணும் அப்படின்லாம் நீங்க கேட்குறீங்க. கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் இருக்குமாங்கிறத இந்த வானிலை கடைசியில நம்ம சொல்றோம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த ஐந்து மாவட்டங்கள் ரொம்ப தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகும். இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் நமக்கு எதிர்பார்க்க முடியாது. வறண்ட வானிலை அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் வறண்ட வானிலை தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது எதிர்பார்க்க முடியாது. அந்த மீதமுள்ள ஒரு சதவீதம் மேற்கு தொடர்ச்சியில் ஏதேனும் சில இடங்களில் லேசான மழையானது எதிர்பார்க்கலாம். இந்த கடும் எச்சரிக்கை அந்த ஐந்து மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதோடு சேர்த்து இன்னும் ஒரு இரண்டு மாவட்டங்களும் பார்க்க போகிறோம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், மதுரை இந்த பகுதிகள் தான் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான எச்சரிக்கை இருக்கும். இந்த சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஏற்காடு பகுதிகள், அதை தொடர்ந்து இந்த பகுதிகள் எல்லாம் நமக்கு ஒரு பக்கம் நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது கணிசமாக அதிக தொ அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஏன்னா இப்போ சேலம் மாவட்டத்தில் தம்பம்பட்டி, ஆத்தூர், தலைவாசல் இந்த இடங்கள்லாம் நமக்கு வெப்பம் தீவிரமடைஞ்சிருக்கு. கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் வெப்பம் அதிகரிச்சிருக்கு. தொடர்ந்து கரூர் மாவட்டங்கள் முழுவதுமாகவே, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், நாமக்கல் பகுதிகளிலும் வெப்பநிலை அதிகரிச்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் வடக்கு மற்றும் தெற்கு பகுதி இரண்டுமே, அதாவது மாவட்டம் முழுவதுமே நமக்கு முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. ஈரோடு மாவட்டங்கள் மொடக்குறிச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் என ஈரோடு மாவட்டங்கள் முழுவதுமாக கிட்டத்தட்ட எல்லா இடங்களுமே கரூர், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட எல்லா பகுதிகளுக்கும் இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்குது. திண்டுக்கல் மாவட்டங்களில் நகர பகுதிகள், இந்த நத்தம் பகுதிகள், அதை தொடர்ந்து சின்னாளம்பட்டி, திண்டுக்கல் முழுவதுமாகவே நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மதுரை மாவட்டத்தில் முழுவதுமாக திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வாடிப்பட்டி, உசிலம்பட்டி என எல்லா பகுதிகளுக்குமே இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது கடுமையாக அதிகரிச்சிருக்கு. முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் பதிவாகிட்டு இருக்கு. இந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவு எப்போ பதிவாகும் அப்படின்னா, மார்ச் பதினெட்டுக்கு பிறகு லேசானது முதல் மிதமான மழை கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் மார்ச் பதினெட்டுக்கு பிறகு நமக்கு லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தென் மாவட்டத்தில் சில இடங்களில் மட்டும் ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.